அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த உலகில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படும் ஒரு கட்டிடத்தின் உட்பகுதி என்றால் மாஷா அல்லாஹ் அது புனித காபாவின் உட்பகுதியாகும். இந்த முறை முஹர்ரம் 15ஆம் தேதி காபாவை சுத்தம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் காபாவின் உள்ளே சென்றபோது மாஷா அல்லாஹ் ஒரு அதிசயத்தை கண்டனர். அந்த மகிழ்ச்சியை எவ்வளவு பேசினாலும் தீராது. காரணம், புனித காபாவின் உள்ளே செல்ல முடிவது உலகில் மிக அரிதாக சிலருக்கு மட்டுமே கிடைக்கும் பாக்கியம். அதற்கு அல்லாஹ் சிலருக்கு மட்டுமே இந்த பாக்கியத்தை வழங்க வேண்டும். இந்த முறை இன்ஷா அல்லாஹ் முஹர்ரம் 15ஆம் தேதி 2 அல்லது 3 நாட்களுக்கு முன்பு காபாவை ரோஜா, ஊத் அத்தர், பன்னீர் ஆகியவற்றால் சுத்தம் செய்தார்கள். அப்போது முக்கிய பிரமுகர்கள் உள்ளே சென்றபோது அங்கு நபிகள் நாயகம் சல் தனது கன்னத்தை வைத்து கண்ணீர் வடித்து பிரார்த்தனை செய்த இடம் மற்றும் நமாஸ் செய்த இடங்கள் சிறப்பாக குறிக்கப்பட்டிருந்தன. அங்கு காணப்பட்ட அதிசயங்கள் மாஷா அல்லாஹ். காபாவின் உள்ளே வெள்ளை மார்பிள்கள், மேலே பச்சை துணிகள், பல மன்னர்கள் பரிசளித்த கலைப்பொருட்கள் தொங்கவிடப்பட்டுள்ளன. காபாவின் வெளிப்புற அழகை விட உட்புறம் மிகவும் ரகசியமானது. காபாவின் உள்ளே ஒரு பெட்டி உள்ளது. அந்த பெட்டியில் பல ரகசியங்கள் உள்ளன. பழங்காலத்தில் விலைமதிப்பற்ற ரத்தினங்கள், முத்துகள், மான் உருவங்கள் இருந்தன. பின்னர் பல மோஷ்டிக்கப்பட்டன. இப்போது அப்படியான அலங்காரங்கள் இல்லை. ஆனால் சில கலைப்பொருட்கள் மற்றும் விளக்குகள் தொங்கவிடப்பட்டுள்ளன. காபாவின் உள்ளே 3 மரத்தூண்கள் உள்ளன, 9 மீட்டர் உயரமானவை. ஒரு படிக்கட்டு, மேற்கூரை மற்றும் ஒரு மாடி உள்ளது. பழங்காலத்தில் காபாவில் ஒரு பெரிய பாம்பு வாழ்ந்ததாக சில வரலாற்று நூல்களில் கூறப்படுகிறது. அந்த பெட்டியில் ஊத் எண்ணெய், ரோஜா எண்ணெய், ஜம்ஜம் தண்ணீர், ரோஜா தண்ணீர் ஆகியவை வைக்கப்பட்டுள்ளன. முன்பு கோடிக்கணக்கான மதிப்புள்ள வைரங்கள் இருந்தன. ஆனால் இப்போது இல்லை. ஒட்டோமன் பேரரசு மன்னர்கள் பரிசளித்த விளக்குகள் மேலே தொங்குகின்றன. சுவர்களில் மார்பிள்கள் மற்றும் பச்சை துணிகள் உள்ளன. காபாவில் நமாஸ் செய்வது மகத்தான பாக்கியம். நபிகள் நாயகம் சல் நமாஸ் செய்த இடம் மற்றும் கண்ணீர் வடித்த இடம் குறிக்கப்பட்டுள்ளன. அங்கு பெரிய பண்டிதர்கள் நமாஸ் செய்யும் பாக்கியம் பெற்றனர். புனித குரானின் வசனங்கள் வெள்ளியில் எழுதப்பட்டு மேற்கூரையில் உள்ளன. முன்பு விலைமதிப்பற்ற பொருட்கள் இருந்த இடம் இது. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பார்க்கும்போது காபாவை நேரில் பார்க்கவும் ஹஜ்ஜு உம்ரா செய்யவும் அல்லாஹ் பாக்கியம் தரட்டும். 1996 இல் காபாவின் உள் படிக்கட்டு கடைசியாக புதுப்பிக்கப்பட்டது. அந்த படிக்கட்டில் ஒரு மாடி உள்ளது. அது காலியாக உள்ளது. பழங்காலத்தில் அங்கு ஒரு பாம்பு இருந்ததாக சிலர் கூறினாலும் சில வரலாற்றாசிரியர்கள் அதை மறுக்கின்றனர்.
காபாவின் உள்ளே ஹாக்கிம் என்ற சஹாபாவை கதீஜா பீவியின் குடும்பத்தினர் பிரசவித்ததாகவும் அலி ரலி பிறந்ததாகவும் சிலர் கூறுகின்றனர். ஆனால் சிலர் மறுக்கின்றனர். நபிகள் நாயகத்திற்கு முன்பு காபாவில் தவறான செயல்கள் செய்தவர்களுக்கு அல்லாஹ்வின் தண்டனை கிடைத்து அவர்கள் கற்சிலைகளாக மாறினர். மக்கா வெற்றியில் நபிகள் நாயகம் இப்ராஹிம், இஸ்மாயில், மரியம், ஈசா ஆகியோரின் உருவப்படங்களை அகற்றி காபாவை சுத்தப்படுத்தினார். ஆயிஷா பீவி ஒருமுறை காபாவின் உள்ளே செல்ல விரும்பிய போது நபிகள் நாயகம் ஹிஜ்ர் இஸ்மாயிலில் நமாஸ் செய்ய ஏற்பாடு செய்து கொடுத்தார். அப்போது குறைஷிகள் காபாவின் கதவை பூட்டியிருந்ததால் சிறப்பு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி இருந்தது. இந்த வீடியோவை பார்ப்பவர்களில் ஹிஜ்ர் இஸ்மாயிலில் நமாஸ் செய்தவர்கள் இருந்தால் அந்த மகிழ்ச்சியை கமெண்டில் பகிரவும். இந்த வீடியோவை பகிரவும், இதை உங்களுக்கு அனுப்பியவர்களுக்கு துஆ செய்யவும். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.